Jai Varahi, Jai Jai Varahi. என் செல்ல குழந்தையே, இத்தனை நாட்களாக நீ கஷ்டப்பட்டு போராடி போராடி வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்களையும் நல்லது நடக்கும் என காத்திருந்த காலத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டேன். மாபெரும் வெற்றி நீ பெருமளவில் எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாக நான் முடித்து கொடுக்கதான் இப்போது உன்னை தேடி வெற்றி செய்தியோடு வந்துள்ளேன் என் செல்லமே. நீ கஷ்டப்பட்டதும் போதும், காத்திருந்ததும் போதும், மனம் வருத்தப்பட்டதும் போதும், வேதனைப்பட்டதும் போதும் என்றுதான் இப்போது உனக்காக ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்க வந்துவிட்டேன். இப்போது உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி சூழ்ந்துள்ள இருளிலிருந்து நீ வெளிச்சத்திற்கு வரப்போகிறாய். எல்லா நன்மைகளும் உன் வாழ்வில் வந்து சேர்வதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. நல்ல மன அமைதிக்கான சூழலும் உன் வாழ்வில் உண்டாகப் போகிறது. நீ இருக்கும் இடத்தை பொறுத்துதானே உனக்கு மதிப்பும் மரியாதையும் உருவாகும். அதேபோல் நீ செய்த செயல்கள் மூலமாக தானே உன் வாழ்க்கையில் உயர்வும் மிகப்பெரிய நல்ல விஷயங்களும் நடக்கும். நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லையே என கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் காலமெல்லாம் உனக்கு கூடி வரும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் சிறப்பாய் நடந்து முடியும் என நம்பிக்கையோடு வாழ தயாராகு. நீதான் வெற்றி பெறப் போகிறாய், நீதான் ஜெயிக்கப் போகிறாய், நீதான் உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் அனுபவித்து வாழப் போகிறாய் என்பதை இப்போது புரிந்து கொள் என் செல்லமே. நன்றாக பெரிதாய் அடர்ந்து வளர்ந்து தழைத்திருக்கும் மரத்தில் தானே மனிதர்களுக்கு நிழல் கிடைக்கும். அதே போலதான் இப்போது நீ என்னை வணங்கி வழிபட்டதென்பது உனக்கு தழைத்த மரம் போல நிழலை, அதாவது வெற்றியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் கொடுக்க போகிறது. என்னுடைய அருள் மூலமாகவே இப்போது உன் வாழ்வில் பல நல்ல திருப்பங்களையும் மாற்றங்களையும் உண்டாக்கி தரப்போகிறேன். விரைவில் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாய் நடந்து முடியும். நானும் உனக்கு துணையாய் நின்று உன் வாழ்க்கையை மலரச் செய்வேன் என் செல்லமே. உன் விதியை புரட்டி அடிப்பதற்காக தானே உன் வராகி அம்மாவை வணங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வந்த வழியே சென்றுவிடும். நீ பட்ட துன்பங்களும் போராடி போராடி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் போராட்ட வாழ்க்கையும் கூட இப்போது நல்லதின் பக்கமாக மாறப்போகிறது. உன் மனநிலையை நல்வழியில் காத்து நீ யோசிக்கக்கூடிய விஷயங்களும் நல்லதாய் இருக்கும்படி நான் அருள் செய்ய போகிறேன். என்னை வாயால் பாடி மனதினால் நீ துதித்து கொண்டும் நினைத்து கொண்டும் இருக்கும்போது கவலைகள் எப்படி உன்னிடம் நிரந்தரமாக தங்கும்? தீயில் போட்ட தூசாக உன் கவலைகளையெல்லாம் துரத்தி அடிக்கப் போகிறேன். இத்தனை நாட்களாக நீ என்னை வணங்கி வருவதன் பலனாகவும் பதிலாகவும் உன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளையும் சாபங்களையும் உன்னை விட்டு விலகும்படி செய்து சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை நீ வாழும்படி செய்ய வந்து விட்டேன். உன்னை பின்தொடர்ந்து வரும் வேதனைகளும் சோதனைகளும் இப்போது உன்னை விட்டு பறந்து போகப் போகிறது. நீ எதிர்பார்த்த சந்தோஷ வாழ்க்கையவே உனக்கு நான் அருள் செய்து கொடுக்கப் போகிறேன் என் செல்லமே.
இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாட்களாக நீ அனுபவித்த வலியும் வேதனையும் எல்லாமே முடிந்து போய் உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாய் மாறப்போகிறது. யார் சொன்னது சரி என யோசிக்காமல் எது சரி என்பதை யோசிக்கப்பார். இவர்கள் ஏன் இப்படி என எவர்களை பற்றியும் நீ யோசிக்க வேண்டாம். உன் வாழ்க்கையை பற்றி யோசி, நீ செய்ய வேண்டிய செயல்களை பற்றி யோசி. எல்லா விதத்திலும் எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கு துணை நின்று நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை உனக்கு அமைத்து கொடுப்பேன். உன் வாழ்க்கை விரைவில் உயரும். உன் கவலைகளையும் வேதனைகளையும் நினைவுகளையும் போக்கி சந்தோஷ நிகழ்வுகள் மட்டும் உன் வாழ்வில் நடக்கும்படி நான் செய்து முடிப்பேன். ஜெய் வராகி.